நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில எக்ஸாம்ஸை பார்த்தா தான் வந்து அது உங்களுக்கு என்னென்னு தெரியும். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த உலகத்திலே சீப்பஸ்ட் லேபர், கம்மியான கூலிக்கு வேலைக்கு போகிறவங்க நாடுகளில் வந்து நம்ம நாடு ஒரு நாடாக இருக்குது. இதில் வந்து முதலிடத்துல வந்து பங்களாதேஷ் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து உலகத்தில் எங்கே வேலை பார்த்தாலும் பங்களாதேஷ் நண்பர்கள் வந்து வேலை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கம்மியான கூலிக்கு வந்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். சரி, ஏன்னா அவங்க நாட்டு பொருளாதாரத்தை ஃபேஸ் பண்ணி அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு வச்சுட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து நாமளும் ஒரு நாலு அஞ்சுக்குள்ளே இருக்கிறோம். ஸோ அப்படிங்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா கல்விங்க. நம்ம படிச்சுட்டு வந்தோன்னா சேலரி கம்முன்னு ஏறும், நம்ம நினைக்கிற மாரி சம்பளம் வாங்கலாம். ஆனால் படிக்காமல் வரும்போது, லேபராக வரும்போது, அப்படி நம்ம வே லேபராக வேலை பார்த்துருக்கும் போது இன்க்ரிமெண்ட் எப்படி கிடைக்குன்னா, ஒரு வருஷத்துக்கு இப்போ சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் இன்க்ரிமெண்ட் போடுவாங்க. அது பெருசாலாம் ஐநூறு டாலர் ஆயிரம் டாலர் போட மாட்டாங்க. ரெண்டு டாலர் ஒரு டாலர் பேசிக்கில் வந்து ஒரு டாலர் ரெண்டு டாலர் ஆட் ஆகும், அவ்வளோதான் தவிர மற்றபடி உங்களுக்கு பெருசாக இன்க்ரிமெண்ட் ஆகாது. அதே படிச்சுட்டு உங்களை படிச்சுட்டு வந்து வேலை பார்க்குற இன்ஜினியர்ஸாவோ இல்லை வந்து சாஃப்ட்வேர்லேயே ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் போட்டால் ஒரு தௌசண்ட் டாலர் இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் டாலருக்கு மேலே தான் இருக்கும். ஸோ அதனால தான் கல்வி முக்கியங்கிறேன். இப்போ வந்து இந்த கல்வியை பற்றி நான் இங்கே நிறைய விஷயம் வந்து வீடியோவில் வந்து கல்வி கல்வின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் கல்வி இப்போ நம்ம நான் தமிழ்நாட்டில் வந்து ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கா, நீங்கள் அதை பற்றி பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் சொன்னாங்க. அன்றைக்கி நம்ம பேசியிருக்கோம். தெரியாத விஷயத்தை நம்ம வந்து பேசிடக்கூடாது பாருங்கள். ஸோ அதனால் வந்து அங்கே பாருங்கள், வேலைக்கு போய்ட்டு வந்து எல்லாமே ஒரு அந்த வேலை மு செய்கிறது வைக்கிறது இவ்வளோ தானே தவிர இந்த லேபராக வந்து இப்படி தான் கஷ்டப்படணும். நல்லா பார்த்துங்க, அதனால தான் படிங்கன்னு சொல்கிறது. அப்போ வந்து இந்த படிப்பை பற்றி பேசணுங்கும் போது நம்ம எடுத்தோம் கவுத்தோம்லாம் பேச முடியாதுங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸு, என் நண்பர்கள் தான் டாக்டர்ஸ், Engineer's வித் வந்து லெஜெண்டாக வந்து இருக்கிறவங்க எல்லாமே அவங்கள்ட்ட நான் கேட்டேன். கிராமப்புறத்துலேருந்து முன்னேறி போனவங்க அவங்கள்ட்ட நான் ஒரு சில விஷயங்களை கேதர் பண்ணிட்டு தான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வரேன். இதில் வந்து ஏதாவது தவறு இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கான கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஷேர் சொல்லுங்கள், இப்படி தான் இப்படி தான் சொல்லுங்கள். அதை வந்து மக்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம். அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் நம்ம நெகட்டிவாகவும் பார்க்கக்கூடாது, பாசிட்டிவாகவும் பாசிட்டிவாக தான் பார்க்கணும் எந்த விஷயங்களானாலும். அப்படிங்கும்போது கிராமப்புறத்தை நான் சிட்டியில் உள்ளவங்களாம் தே நமக்கு சிட்டியில் உள்ளவங்களை பற்றி நம்ம தெரிய சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறவுங்க. ஏன்னா சிட்டியில் உள்ளவங்க வந்து நிறையா ஒரு அவங்க பழக்க வழக்கங்கள், அவங்க பழகுற விதங்கள், இல்லை அவங்க வந்து நிறைய மீட் பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஆனால் அந்த கிராமப்புறங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க இன்னமும் வந்து ஏய் அது அப்படிரா வெள்ளைக்காரன் அங்கே பார்த்தேன்டா அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஓ அந்த நாட்டில் பார்த்தியா அப்படின்னு நம்புற அளவுக்கு கூட இன்னமும் இருக்கிறாங்க. ஸோ ஒரு சிலவங்க இருக்கிறாங்க, எல்லாமே கிடையாது. இப்போ வந்து ஏன்னா கிராமப்புறங்களும் இப்போ கல்வியில் வந்து ரொம்ப முன்னேறி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா Engineer's வந்து ஷார்ட் வீடியோவில் இல்லை வந்து இதெல்லாம் பார்த்தா இன்ஜினியரிங் முடிச்சவங்களாம் வேலை கிடைக்கல, இன்ஜினியரிங் முடிச்சவங்களாம் அந்த கம்மி சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு ம ஒரு மாதிரி மட்டமாக வீடியோ போட்டுருக்காங்க. இந்த உலகத்தை உரு என்ன சொல்கிறது, இந்த உலகத்தை டிசைன் பண்ணுறவங்களே Engineer's தான்.
நீங்கள் படிக்கும்போது சரியான திறமையை வளர்த்துக்கிட்டு சரியான ப்ராக்டிக்கல்லாம் பண்ணிக்கிட்டு அது வந்து தியரியில் என்ன இருக்கிறதோ அதை விட வந்து உங்கள் நாலேஜ் பயங்கரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து க கண்டிப்பாக வந்து ஜாப் நிறையா இருக்குது. அதேமாதிரி நீங்கள் படிக்கும்போது சரியாக படிக்காமல் அரியர் கிளியர் பண்ணாமல் நானும் இன்ஜினியர் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு டேலண்ட் இல்லாத இருக்கிறது, அது உங்களோட அறியாமை. இந்த உலகத்தை நீங்கள் வந்துட்டு ஒரு காலங்களாக ஏய் அவங்களாம் இன்ஜினியரா, ஏய் அவங்களாம் டாக்டரா அப்படிங்கிற காலங்கள்லாம் போய் எனக்கு ஏன் இப்போ வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு பத்து கிராமத்துக்கு ஒரு இன்ஜினியரே இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு தொண்ணூறுகளில் எண்பத்தஞ்சு தொண்ணூறுகள்லாம் பார்த்தா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டவுனில் தான் ஒரு நாலஞ்சு இன்ஜினியரு, ஒரு பத்து அவருக்கு டவுன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்ச ஆட்கள் தான் இருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது இன்றைக்கெல்லாம் கிராமப்புறங்களில் இப்போ என் ஊரில் எடுத்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது அதுக்கு மேலே இருப்பாங்க. மூ இப்போ படிக்கிற பசங்க சேர்த்தாலும் நூறு இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப் எல்லாமே இருக்காங்க. ஸோ அதுமாரி கிராமப்புறத்தில் இப்போ இப்போலாம் முன்னேறிட்டாங்க. முன்னே வந்து பார்த்திங்கன்னா வா கவர்மெண்ட் வேலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு வேலை போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அதில் ஒரு சிலவங்க மட்டும் தான் முன்ன படிச்சிருப்பாங்க. அவங்க அப்படியே வாரிசு வாரிசு அந்த வேலை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து அதேமாதிரி இப்போ கிராமப்புறங்களில் வந்து எல்லாமே வேலைக்கு நுழையிறது அந்த வாரிசு வேலைலாம் கிடையாதுங்க, திறமை தான் வேலை அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிராமப்புறத்தை கல்விக்கு வந்து வந்துருவோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது படிச்சுட்டு போவோம் கவர்மெண்ட் ஸ்கூலோ இல்லை அங்கே கிராமத்தில் வந்து துவக்க துவக்க பள்ளியோ தொடக்க பள்ளியோ உயர்நிலைப் பள்ளியோ மேல்நிலைப் பள்ளியோ அப்படி தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன்னா கிராமப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்து இருப்பாங்க, இல்லை ஒரு ஏதோ ஒரு தொழிலை சார்ந்திருப்பாங்க. அவங்க வந்து பெருசாக வந்து வருமானங்கள் இல்லை, அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லை சின்ன ஒரு ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தால் சின்ன ஃபீஸ் க கட்டுற மாதிரி ஒரு ஸ்கூலில் தான் சேர்த்துருப்பாங்க. அப்படி சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து ஒன்று ரெண்டு மூணு வரைக்கும் போகும். மூணாவது இங்கிலீஷ் சப்ஜெக்ட் வரும்போது அது கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் ஆகி அப்படி மேலே போயிட்டு இருக்கும். இப்போ நான் படிக்கும் போகிற காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பீரியட் வந்தால் ஏதோ நம்மளை யாரோ கத்தி எடுத்து குத்த வராங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. எங்கள் அப்பா படிக்க கிடையாது. இப்போ நான் வந்து நிறைய பேர் இதில் வந்து எத்தனை பேர் முதல் ப முதல் முதல் பட்டதாரின்னு சொல்லுங்கள். இப்போ எங்கள் குடும்பத்தில் வந்து நான் முதல் பட்டதாரி, என் தங்கச்சி ரெண்டாவது பட்டதாரி. ஸோ அப்படிங்கும்போது இப்போ வந்து இப்போ இனிமேலுக்கு என் குழந்தைங்களுக்கு நான் சொல்லித்தரேன்னா ஈஸியாக நான் சொல்லி தந்துடுவேன். என் ஒய்ஃப் வந்து இப்போ படித்தவங்க Engineer's. ஸோ அப்படிங்கும்போது இப்போ வந்து என் பையன் வந்துட்டு மூணு வயசு தான் ஆகுது. மூணு வயசு ஆகிற பையனாக வந்து என்னென்னா இப்போ எல்லா இங்கிலீஷ் வேர்டு ஃபுல்லாகவே பேசுவான். அது ம நம்ம அந்த என்ன பொருட்கள் எல்லாமே வந்து சொல்லிட்டு வருவோம். என் ஒய்ஃப் வந்து டெய்லி டீச் பண்ணிட்டாங்க. நமக்கு அதுமாதிரி சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லைங்கும்போது இங்கிலீஷ் ஸ்ட்ரகிளிங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் வந்து ஈஸியாகிடுச்சு. அப்போ இங்கிலீஷை வந்து இப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தான் முதல் பட்டதாரி. ஸோ அப்படிங்கும்போது இந்த இதுமாரி தான் நம்ம கஷ்டப்பட்டு வந்துட்டு இப்போ கற்றுக்கிறது இவ்வளோ நாட்கள் ஆச்சு. இன்னமும் ஒரு சில குடும்பங்கள் வந்து முதல் தர பட்டதாரிகள் இல்லாமல் இருக்காங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது இப்போ வந்து ஹிந்தி படித்தா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஹிந்தி படித்தா என்னன்னு சொன்னான்னா இப்போ திரும்ப வந்து இப்போ இங்கிலீஷ் நம்ம ஸ்ட்ரகிளிங் ஆகி முதல் தர பட்டதாரி எடுக்கிறதுக்கே ரெண்டு ஏன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆன மாரி ஹிந்தி வந்துன்னா திரும்ப ஒரு நூறு ஆண்டுகள் பின்தங்கும் கண்டிப்பாக. ஹிந்தி ஹிந்தி வந்துட்டு கிராம இப்போ வந்து சிட்டியில் வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறாங்க, இப்போ வந்து சிபிஎஸ்சியில் சேர்க்குறாங்க, அவங்களாம் சிபிஎஸ்சி சேர்க்குறாங்க, அவங்க ஹிந்தி தெரியாமல் சேர்க்குறாங்க வைக்கிறாங்க, ஹிந்தி வேல்யூ இருக்கிறதால தானே சேர்க்குறாங்க வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்போ வந்து ஹிந்தி வந்துட்டு வேல்யூலாம் கிடையாதுங்க. வேல்யூக்கு இருக்கா? இப்போ வந்து ஒரு ஹிந்தியில் எடுக்கிறாங்க, தம்பி இந்த ஹிந்தி நீ படிச்சுட்டா தான் உனக்கு இந்த சயின்ஸ் சயின்ஸ் பற்றி அதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் கிடையாது, இதை மருத்துவ பற்றி சொல்லிக்கிறாங்க அப்படின்னு கிடையாது. அது ஒரு லாங்குவேஜ். ஸோ அதை கற்றுக்குங்க, இந்தியாவோட வந்து ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லும்போது இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து எல்லாமே சேர்க்குறாங்கன்னா ஜென்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆனாங்கன்னா ஒரு இடத்த விட்டு இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணால் திடீர்னு கேரளா போகிறாங்க, கேரளா வந்து மும்பைக்கு போகிறாங்க, மும்பையிலேருந்து டெல்லிக்கு போகிறாங்க, டெல்லியிலேருந்து கொல்கத்தா போகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த குழந்தைங்க படிப்பு வந்து பாதிச்சிடக்கூடாதுன்னு தான் சிபிஎஸ்சி சேர்க்குறாங்க. இப்போ என் நண்பர் நான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்க சிங்கப்பூரில் ஒருத்தர் செல்வம், மதுரை சார்ந்த ஒரு நண்பர், அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு அவங்க அவங்க ஒய்ஃப் வந்து காவல்துறை காவல்துறை ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க பையனுக்கு வந்து இந்த பத்தாவது அந்த வருஷம் படிக்கிறாங்க, ரெண்டு லட்ச ரூபா ஃபீஸு சிபிஎஸ்சியில். ஸோ இப்போ இவர் சிங்கப்பூரில் இருக்கிறாரு, அவங்க ஒய்ஃபு அங்கே வந்து கவர்மெண்ட் ஜாபில் தான் வந்து கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மற்றவங்க எல்லாமே கட்ட முடியாது. அதான் அதனால தான் அங்கே கவர்மெண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா கவர்மெண்ட்டில் கொடுக்குறீங்க, கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிலீஷ் வந்து மூணாவது ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்ட்ரகிளிங் ஆன ஒரு தலைமுறை வந்து இப்போ தான் இங்கிலீஷ் ஈஸியாக இருக்குது. இப்போ வந்துட்டு ஹிந்தி வரும்போது நம்ம கிராமப்புறங்களை யார் சொல்லித் தருவா? அப்போ சொல்லி தராதங்கும் போது கிராமப்புறத்தில் வந்து கல்வி வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இப்போ கேரளாவில் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டாவதுலாம் காலேஜ்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லாமே வந்து நான் பேசுவாங்க வைப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிகிரி வந்து கேரளாவில் கொஞ்சம் குறவு தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து லாக் ஆயிடுவாங்க. எக்ஸாம் வச்சுட்டு வருவாங்க, ஹிந்தியில் வந்து எட்டாவது வரும்போது மோஸ்ட்லி வந்து எட்டாவது வர வரைக்கும் வருவாங்க. அதுக்கு மேலே வந்து ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி வந்துட்டு படிப்பை மடுத்துடும் அவங்களுக்கு. ஸோ அப்படிங்கும்போது ஒரு ஹிந்தி சப்ஜெக்ட் வந்து இப்போ வாய்மொழி நீங்கள் பேச்சுக்காக ஹிந்தி கற்றுக்குங்க அப்படின்னா ஓகே தான். அது எக்ஸாம் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைமுறை ஒரு நூறு ஆண்டுகள் இல்லை ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மூணு தலைமுறை வந்துட்டு கல்வி அறிவு இல்லாத போயிடும். இப்போ வந்து இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து கல்வி அறிவில் இருக்குது, ஐம்பத்தி ரெண்டோ ஐம்பத்தெட்டோ இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது கல்வியில் வந்து நம்ம மாநிலம் வந்து முன்னேறி தான் இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாக கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு இங்கிலீஷு, நம்ம நாட்டில் பேசுறதுக்கும் தமிழ் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது இது ஓகே தான். இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க ஏன்னா போயிட்டு வந்துருக்கலாம். இப்போ சீனாவை எடுத்துங்க, சீனா வந்து அமெரிக்காவுக்கு நி நிகராக அறிவிக்கப்படாத வல்லரசு. அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் தான். அங்கே இங்கிலீஷை கூட ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவன் லாங்குவேஜ் அங்கே ச என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சீனாவில் உனக்கு தெரிஞ்சு படி, அப்போ தான் நீ வந்து சீக்கிரம் வந்து முன்னேற முடியும், இப்போ நம்ம பொருளாதாரத்தில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச விஷயங்களை படித்து படித்து நீங்கள் டாக்டராக இருந்தாலும் இன்ஜினியர்ஸாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ கண்டுபிடிப்புகள் ஆகுனா வந்து நம்ம ஊரில் சொல்லுவாங்க சீனா பொருள்லாம் வந்து டூப்ளிகேட் பொருள் அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள் ஓடுறது எல்லாம் கண்டுபிடிப்புகள் உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி கண்டுபிடிப்புகளும் சீனர்களால் உருவாக்கப்பட்டது தான். ஸோ அப்படிங்கும்போது அதெல்லாம் நல்ல பொருள். இப்போ வந்து திருப்பூருக்கு நீங்கள் போகிறீங்க, திருப்பூர் போகும்போது நல்ல பிராண்டு ஃபுல்லாக இங்கே வேறு நாட்டுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அந்த கழிவுகளை வந்து ரோட்டில் போட்டு அந்த துணிகளை வந்து இப்போ மூணு டிஷர்ட் நூறுரூவா, நாலு டிஷர்ட் நூறுரூவா அப்படின்னு விற்கிற மாரி இந்த கழிவு பொருட்களை வந்து நம்ம ஊரில் வாங்கிட்டு வந்து விற்கும்போது உங்களுக்கு வந்து அது யூஸ் ஆகிற வரைக்கும் யூஸ் ஆகுது, இல்லை இல்லைன்னா அது வந்து ஸ்பாயிலர் தவிர மற்றபடி ஒரிஜினாலிட்டி வந்து இங்கே இங்கே இருக்குது.
கண்டுபிடிப்புகளும் சிறப்பாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க தாய்மொழியில் படிக்கிறாங்க. ஜப்பான் அவங்க தாய்மொழியில் படிக்க நிறையா கண்டுபிடிக்காது. இப்போ வந்து ஏன் சவுத் கொரியா எடுத்துக்கங்க, நம்ம தமிழ்நாட்டோட சின்ன நாடு தான். கார்லேருந்து டிவிலேருந்து எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மா அவங்க மொழியை தான் வந்து கொரியன் மொழியை தான் படிக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது எல்லா நாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தாய்மொழியில் படிக்கிறதா தான் அவங்க வந்து வந்து பெருசாக வளர்கிறாங்க. நான் வந்து ஹிந்தி படிக்கிறதுக்கு எதிர்ப்பானலாம் கிடையாதுங்க. நம்ம வந்து கிராமப்புறங்களை வந்துட்டு ஸ்கூலில் வந்து சேர்க்கும்போது ஹிந்தி சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா அந்த தலைமுறைகளை மூணு நாலு தலைமுறைகளை வந்து அதை கற்றுக்கிட்டு ஒருத்தன் வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தலைமுறை ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் வந்து பின்தங்கிரும். இன்றைக்கி தான் வந்து கிராமப்புறங்கள்லாம் படிச்சுட்டு வச்சுட்டு ஒரு பெரிய லெவலில் வந்து கிராமங்கள் நிறைய இன்ஜினியர்ஸ் நிறைய டாக்டர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது இப்போ திடீர்னு வந்து ஹிந்தி வந்து இறக்கி விட்டாங்க அப்படின்னா படிக்கிறவங்க படிங்க, அது வந்து தவறு கிடையாது. ஆனால் வந்து சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லைங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வி வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து தடைப்படும். இப்போ எல்லாம் டிகிரி என் வீட்டில் கேட்டால் என் வீட்டில் ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி மூணு டிகிரி படிச்சிருக்காங்க போதெல்லாம் திரும்ப பார்த்தா அது எல்லாமே லெஸ் ஆகிட்டு படிப்பறிவு இல்லாதவங்களாம் ஆயிடுவாங்க. திரும்ப வந்துட்டு இப்போ நார்த் இந்தியாவிலும் சவுத் இந்தியாவுக்கு வேலைக்கு வராமல் நாம் எல்லாம் வந்து அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டு வச்சுட்டு இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிராமத்தில் கிராமத்தாண்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் நெக்கலாக பார்க்குறதெல்லாம் போய் டேய் கிராமத்து பசங்க பயங்கர ரோயலாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இப்போல்லாம் பயங்கரமாக வந்து எஜுகேஷன் வந்து பயங்கரமாக இருக்காங்க கிராமப்புற பசங்க. ஸோ அதெல்லாம் ஸ்டாப் ஆகிட்டு திரும்பவும் ஒரு ஜ என்ன சொல்கிறது மூணு ஜெனரேஷன் போச்சுன்னா அப்போ திரும்ப வந்துன்னா விவசாயம் பண்ணுறோம் விவசாயம் பண்ணால் மாடு மேய்க்கிறோம் மாடு மேய்க்கணும், அவன் என்னென்ன வேலை பார்க்குறான் அதை தான் பார்க்குற மாதிரி வரும்போது தான் பொருளாதார சரிவுகள் ஏற்படும். அப்போ வந்து ஏழ்மையாயிரும், தமிழ்நாடே வந்து ஏழ்மையாயிரும். தமிழ்நாடு ஏழ்மையாக கிராமப்புறங்கள் வந்து ஒரு சில குடும்பங்கள் வந்து இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் எக்ஸாம் அப்படி இப்படிலாம் எழுதி வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து இந்த ஹிந்தியால் அஃபெக்ட் ஆகி திரும்ப வந்து ஜாபே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணனுங்க வந்து என் கூட ஷேர் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து த தமிழ் ஏன் நம்ம அப்துல் கலாம் சயின்டிஸ்ட்டு, நம்ம இந்திய குடியரசுத் தலைவராக இருந்தவர், அவரே வந்து தமிழ் வழி கல்வி தான் ப கத் படித்தார். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாசாவில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து இப்போ ரீசனாக வந்து எல்லாமே ஒர்க் பண்ணுறவங்க ஃபுல்லாக தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் வழி கல்வி கட்டுறவங்க. ரெண்டாவது அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறவங்க ஃபுல்லாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் வழி கல்வி தமிழ் இங்கிலீஷ் கட்டுறவங்க தான். இப்போ உலகம் ஃபுல்லாக நம்ம வந்து கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கும் வந்து நம்ம இங்கிலீஷ் இருக்குது. நீங்கள் வந்து ஹிந்தி கற்றுக்குங்க, வேணாம்னு சொல்ல, பேச்சு வழியாக கற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டுனா ஓகே தான். இப்போ வந்து நம்ம ஆளுங்க வந்து துபாய்க்கு வேலைக்கு போகிறாங்க, ஹிந்தி கற்றுக்குறாங்க, குவைத்து போகிறாங்க, கற்றுக்குறாங்க. கற்றுக்க முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் எக்ஸாம் மூலம் வச்சுன்னா எல்லாம் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி திரும்ப வந்துட்டு இந்த குலத்தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். குலத்தொழில் கட்ட சென்னை மத்திய கவர்மெண்ட் அது ஆல்ரெடி சொல்லிகிட்டு இருக்காங்களாம், இது மாதிரி குலத்தொழிலுக்கு வந்து நாங்கள் லோனு தரோம் ஒன்று. அப்புறம் எல்லாமே இந்த குலத்தொழில் தான் கற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்புறம் என்ன சொல்கிறது, எவன் என்ன சொல்கிறான்னு நம்பணும். ஒருத்தன் மாட்டு மூத்திரம் குடித்தா எல்லாம் சரியாயிருன்னு சொன்னால் நம்பணும். இப்போ வந்து என்ன ஹிந்தி எதுக்கு படிக்கிறேன்னா எல்லாம் எக்ஸாமில் சொல்கிறாங்க, இந்த இதில் வந்து சயின்ஸு இருக்குது, இதில் வந்து மே மே என்ன சொல்கிறது, ஒரு மெடிசன்ஸ் இருக்குது அப்படின்னு, மருத்துவம் இருக்குது அப்படின்னா எதுவுமே சொல்ல கிடையாது. நீ பானிபூரி விற்க வரானா அவன்கிட்ட எப்படி ஒரு ரெண்டு பானிபூரி குடுறா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறாங்க. அப்படி இல்லையா அங்கே வண்டி ஓட்டிகிட்டு போகிற, அங்கே எங்கே எங்கே நார்த் இந்தியா டூர் போகிற, அவங்க போகும்போது பசிக்கும் பசிக்கும்ண்ணா சாப்பாடுண்ணா, அதனால் ஹிந்தி வேணாம். டேய் இதெல்லாம் வந்து ரெண்டு நாள் போனாவே அங்கே கற்றுக்கலாம், இது கற்றுக்க முடியாத ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இதுக்காக தான் ஹிந்திக்காக நான் இல்லைப்பா, இதை படித்தா ஒரு இது இதை ராக்கெட்டை விட முடியும், இதை க ப படித்தா ஒரு மருத்துவம் இது பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு கிடையாது. அப்படிங்கும்போது இது என்னென்னா, இது வந்து கல்வி எல்லாத்தையும் கல்வி லெவலை தடுத்து திரும்ப வந்து தமிழ்நாடு பழையபடி வந்துட்டு ரொம்ப கீழே போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதில் உங்கள் கருத்து என்னென்னு சொல்லுங்கள். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிள் கல்விங்க. சிங்கப்பூராலும் சரி தான், மேலை நாடுகள் England, America, New Zealand, Australia இவங்கெல்லாம் பார்த்தோன்னா பாசிபிள் கல்வி. பள்ளிக்கூடம் போனால் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போவாங்க. ஏன்னா அவங்க சீனாவிலேருந்து ஜப்பான்லேருந்து எல்லாமே நான் ஸ்கூல் போகல வரல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அங்கே டீச்சிங் இருக்கும். குழந்தைங்க கேட்குற கேள்விக்கு கேள்வி கேள்விகளுக்கு வந்து டீச்சர்ஸால் வந்து பதில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து பயம் இருக்காது. ஆனால் நம்ம ஊரில் வந்து ஸ்கூலுக்கு போனால் பிள்ளைங்க பயப்படும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த கல்வியில் வந்து இவ்வளோ சிக்கல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் என்னென்னு சொல்லுங்கள். இப்போ வந்து ஹிந்தியில் வந்து ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி இருந்தால் டிகிரி போக மாட்டேன், டென்த்துக்கு கடக்க முடியாது. அப்போ ஒரு மூணு தலைமுறை விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கு மேலே பாரு யோசிச்சு பாருங்கள், ஒரு அப்படியே ஃபில்டர் ஆயிரும். ஆ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் முன்னேறிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. திரும்ப எல்லாம் ஃபில்டர் ஆனது வச்சுன்னா திரும்ப அடிமட்டத்துக்கு போகணும், பொருளாதாரம் எல்லாம் சரிஞ்சிடும். அப்புறம் இதுக்காக தான் வந்து ஹிந்தி வந்து எல்லாமே வந்து ஹிந்திக்கு எதிராக வந்து போராடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். முதல்ல வந்து அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிங்க. படித்தா தான் இந்த உலகத்தில் வந்து வேல்யூ இருக்குது. அதனால் படிப்பு வந்து குறை சொல்கிறதுக்கெலாம் எதுவுமே கிடையாதுங்க. படிப்பு இருந்தோன்னா நீங்கள் எந்த காலத்துலேயும் எந்த செகண்ட்லேயும் வந்து உங்களுக்கு வந்துட்டு லைஃப் வந்து பிரைட்டாக மாறிடும். அதேமாதிரி இன்ஜினியரிங் முடிச்சோம், நான் இன்ஜினியரிங் முடித்தேன் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன படிச்சீங்களோ அது சம்மந்தமாக எங்கே வேலை இருக்கோ அங்கே போய் தேடுங்க. நீங்கள் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு போயிட்டு வேறு எங்கே வேலை தேடிக்கிட்டு இருந்தால், இல்லை சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேறு எங்கே தேடிக்கிட்டு போய் இது பண்ணிட்டு வச்சுட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்காது. நீங்கள் வேலை தேடுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிற இடமா போய் தேடணும் உங்கள் ஃபீல்டில். ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் ப படித்தது ஒன்று போய் இப்போ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் போய் சாப்பாடு போட போகிறேன் சினிமாவில் போடுற மாதிரி இது ஊஃபர் ஓலா ஓட்டுறேன் அப்படின்னு அது உங்களோட இது நீங்கள் தேடலை அப்படின்னு தான். படித்த இந்த உலகத்தை செதுக்கணும். அமெரிக்காக்காரங்க எல்லாமே வந்து உலகத்தை ஆண்டாங்கன்னா படிப்பால் தான் ஆண்டாங்க. இங்கே பிரிட்டிஷ்காரன் வந்து ஆண்டானா. ஸோ அந்த படிப்பு சயின்ஸு இது வந்து இன்ஜினியரிங்ஸ் இதெல்லாம் இருந்தால் தான் கப்பல் தயாரிச்சா எல்லாம் தயாரிச்சா. இன்றைக்கி வந்து இன்ஜினியரிங் வந்து பெரிய லெவலு. ஆனால் அது வந்து என்ன சொல்கிறது உங்களுக்கு தெரியல அதோட வேல்யூ. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.